அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா அதை நம்ம ஏதோ ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறோமே தவிர வாழ்க்கையோட ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களிலுமே இது அப்ளிகபிள் அப்படிங்கறத நம்ம உணர்றதில்ல. ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறோம்னு வைங்களேன், ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு அளவுக்கு தான் தண்ணி ஊத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம செடிக்கு தண்ணி தானே ஊத்துறோம் அப்படின்னு நினைச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊத்துற ஒரு ஊத்த வேண்டிய ஒரு செடிக்கு ஒரு மக்கு தண்ணியை ஊத்துறோம்னு வைங்க, அந்த தண்ணியாலேயே அது செத்து போகுங்க. உரம் போடுறோன்ட்டு இத்தனோடு போட வேண்டிய ஒரு ஸ்பூன் போட வேண்டிய உரத்தை ஒரு கை நிறைய போட்டோம்னா அதுலயே அந்த செடி கருகி போயிருங்க. அதே மாதிரி தான் அன்பை காட்டுறோம் அக்கறை காட்டுறோங்கிற பேர்ல ஓவரா ஒன்ன காட்டுறப்போ நம்ம காட்டுற அன்பும் அக்கறையுமே நமக்கு எதிரா ஆகி நம்ம என்ன பலன் வேணும்னு நினைச்சு அந்த அக்கறையை காட்டினமோ அது அப்படியே ஆப்போசிட்டா நமக்கே எதிரா மாறி நம்மளை வருத்தப்பட வைக்குங்க.